ஹலோ எவ்ரிவன், நான் Dr.Aranidevi Renganathan. நம்ம எல்லாரும் நியூஸ் பார்த்துருப்போம். ரீசெண்டாக ஒரு கல்லூரி மாணவி மதுரை மாவட்டத்தில் உயிரிழந்துட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க யூடியூப் சேனல்ல வென்காரம் சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகுங்கிறத பார்த்துட்டு அதை ட்ரை பண்ணியிருக்காங்க. வெண்காரத்தை தண்ணியில கலந்து குடிச்சிருக்காங்க. அதனால அவங்களுக்கு சிவியரான வாந்தி, வயிற்றுப்போக்கு, அப்புறம் தலை சுத்தெல்லாம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்க மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. அங்க வந்து சிகிச்சை பலனின்றி அவங்க உயிரிழந்துட்டாங்க. அவங்க அப்பா அழுகுறத நினைச்சாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ அதை பார்த்துட்டு என்னோட பேஷண்ட்ஸ் எல்லாருமே என்கிட்ட வந்து, ஆயுர்வேதால போராக்ஸ்லாம் கலக்குறீங்களா? ஆயுர்வேத மெடிசன்ஸ்ல போராக்ஸ் உபயோகப்படுத்துறீங்களா? அது பாய்ஸ்னஸா? ஆயுர்வேத ப்ரிப்பரேஷன்ஸ்ல மெட்டல்ஸ் அண்ட் மினரல்ஸ்லாம் யூஸ் பண்றீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கனே, அப்போ அதெல்லாமே கெமிக்கலா? அதெல்லாமே நம்ம உடம்புக்கு கெடுதியா? அது எல்லாமே நீங்க வந்து கரெக்டாக ப்ராப்பராக பியூரிஃபை பண்ணி தான் யூஸ் பண்றீங்களா? அதனால எங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா? சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கா? அப்படின்னு நிறைய கொஷின்ஸ் கேட்டாங்க. ஸோ அதுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கணும்னு நினச்சேன். அதாவது ஆயுர்வேதால போராக்ஸ் யூஸ் பண்றாங்களாங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் போராக்ஸ்னா என்னன்னு பார்க்கலாம். போராக்ஸோட கெமிக்கல் நேம் என்னன்னா சோடியம் டெட்ராபோரேட். போராக்ஸ் வந்து நம்ம அன்றாட உபயோகப்படுத்துகிற அந்த கிளீனிங் ஏஜென்ட், லாண்ட்ரிக்கு யூஸ் பண்ற லிக்விட், அப்புறம் சின்ன பசங்க யூஸ் பண்ற அந்த ஸ்லைமை மேக் பண்றதுக்கு கூட போராக்ஸ் யூஸ் பண்றாங்க. ஒரு காலத்துல போராக்ஸை ஃபுட் ப்ரிசர்வேட்டிவாகவும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா FDA இப்போ போராக்ஸை ஃபுட் ப்ரிசர்வேட்டிவா யூஸ் பண்றதுக்கு பேன் பண்ணிட்டாங்க. ஈவன் நம்மளோட ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ்ல கூட போராக்ஸ் இருக்கு. ஆக்சுவலா போராக்ஸ் உள்ளுக்கு சாப்பிட உகந்ததான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. போராக்ஸ் வந்து ஒரு ஆல்கலைன் சப்ஸ்டன்ஸ். உள்ளுக்கு போனதுமே அது வந்து என்ன பண்ணும்னா நம்ம குடலை அரிக்க ஆரம்பிச்சிடும். சிவியரா ப்ளீடிங் காஸ் பண்ணும், வாமிட்டிங் காஸ் பண்ணும், டிசென்ட்ரி காஸ் பண்ணும், டிசீனஸ் வரலாம், ஆர்கன் ஃபெயிலியர் ஆகலாம், ஃபிட்ஸ் வரலாம், கோமாக்கு கூட போகலாம். குழந்தைங்க விளையாடுற ஸ்லைம்ல கூட போராக்ஸ் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். அப்படின்னா அந்த ஸ்லைமை குழந்தைங்க விளையாடும் போது சப்போஸ் அதை லைட்டா வந்து அவங்க ஸ்வாலோ பண்ணிட்டாலோ, இல்லை வந்து அதே கையோட அவங்க வாயில வச்சுட்டாலோ, ஏன்னா குழந்தைங்க நார்மலாவே எது இருந்தாலும் எடுத்து வாயில வைக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அவங்க அதை வைக்கும் போது அவங்களுக்கு சிவியரான வாமிட்டிங்கோ, டயரியாவோ, டிசினஸோ காஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இமீடியட்டாக நீங்கள் டாக்டர் கண்டிப்பாக பீடியாட்ரிஸ்ட்டை போய் பார்க்கணும். ஸோ அந்த ஸ்லைம் மாதிரியான ப்ராடக்ட்ஸ்லாம் குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு கொடுக்காதீங்க. போராக்ஸை இன்ஹேல் பண்ணால் சிவியராக ரெஸ்பிரேட்டரி இரிட்டேஷன் இருக்கும், கஃப் இருக்கும், சோர் த்ரோட் வரும். அது ஸ்கின்ல பட்டுச்சுன்னா உங்களுக்கு செமையாக இரிட்டேட் ஆகும், ஸ்கின் ட்ரைனஸ் வரும். ஐல பட்டாலும் சிவியர் ஐ ட்ரைனஸ் வரும், இரிட்டேஷன் வரும். இதுலேருந்து என்ன தெரியுது? போராக்ஸ் அப்படிங்கிறது சுத்தமாக ஹியூமன் கன்சப்ஷனுக்கு கொஞ்சம் கூட சேராத ஒரு பொருள்.
அந்த வீடியோல என்ன சொல்றாங்கன்னா, ஆக்சுவலா கீழ டிஸ்க்ளைமர் போட்டோம். அத நான் அவங்க பார்க்காமயே குடிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. யாருமே இப்ப டிஸ்க்ளைமர்ஸ்லாம் பார்க்கறது இல்ல. எல்லாருமே இப்போ ஒரு 20 மினிட்ஸ் வீடியோ போட்டா கண்டிப்பா பார்க்க மாட்டாங்க. ஒரு டாக்டரோ இல்ல யாருமே 20 மினிட்ஸ் வீடியோ போடுறாங்க, ஒரு 10 மினிட்ஸ் கன்டென்ட் போடுறாங்கன்னா பார்க்கறது கிடையாது. எல்லாருமே ஷார்ட்ஸ் தான் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. 30 செகண்ட்ஸ்ல அவங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்குதா? 10 செகண்ட்ஸ்ல சொல்யூஷன் கிடைக்குதா? அதான் பார்க்குறாங்க. ஸோ இப்ப ரீச் ஆகுற ரீல்ஸுமே நீங்க பார்த்தீங்கன்னா 30 செகண்ட்ஸ்க்குள்ளார இருந்தா தான் ரீச் ஆகுது. ஏன்னா அந்த ஹியூமனோட அட்டென்ஷன் டைமே 30 செகண்ட்ஸ் மேல பண்ண முடியல. நான் நெறைய யூடியூப் வீடியோஸ் போய் பார்த்தப்போ என்ன இருந்ததுன்னா, வெண்காரத்தை இதோட கலந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மாதவிடாய் வலி குறையும். வெண்காரத்தை அதோட கலந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தலைவலி குறையும். அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு அந்த மாதிரி எதுவும் செஞ்சிடாதீங்க. இப்போ உங்க வீட்ல தண்ணி வரலன்னா யாரை கூப்பிடுவீங்க? பிளம்பரை. அதே மாதிரி உங்க வீட்ல ஒரு மரக்கட்டில் செய்யணும்னா ஆசாரிய. அப்போ எதுக்கு உங்களுக்கு ஹெல்த்துக்கு முடியலனாலோ, ஏதாச்சும் உங்களுக்கு மெடிக்கல் அட்வைஸ் வேணும்னாலோ, பக்கத்து வீட்லயோ, எய்த்த வீட்லயோ மத்தவங்க சொல்றத கேட்டுட்டோ, இல்ல YouTubeல ஷார்ட்ஸ்ல யாரோ ஒருத்தவங்க சொல்றத கேட்டுட்டோ, நீங்க ஏன் ஃபாலோ பண்றீங்க? அதையுமே நீங்க ஒரு ரிஜிஸ்டர்டு மெடிசினல் பிராக்டிஷனர்ட்ட தான் போய் கேட்கணும். உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணணுமா? வெயிட் கெயின் பண்ணணுமா? இல்ல உங்களுக்கு வந்து சைனசைட்டிஸ் இருக்கா? கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்கா? இல்ல எந்த டிசீஸா இருந்தாலும் நீங்க அதுக்கான பர்ட்டிகுலரான ஒரு டாக்டர போயிட்டு கன்சல்ட் பண்றது தான் மொற. அதுதான் சரியும் கூட. ஸோ அத தாண்டிட்டு நீங்க போயிட்டு பக்கத்து வீட்ல இத ட்ரை பண்ணாங்க, அவங்களுக்கு இது ஒர்க் ஆச்சு, எனக்கும் ஒர்க் ஆகும். YouTubeல இத போட்டிருக்காங்க, அத நான் ட்ரை பண்றேன், எனக்கு ஒர்க் ஆகும். லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க. அந்த ஒரு ரெமெடி எல்லாருக்குமே சூட் ஆகுமானா சூட் ஆகாது. அந்த மாதிரி இந்த மாதிரி மிஸ்லீடிங்கான தப்பான ரெமெடியை ஒரு 10 பேர் ட்ரை பண்ணி 10 பேர் இறந்து போனா என்ன ஆகுறது? ஸோ இப்ப யாருக்குமே சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது இல்லாம போயிடுச்சு. ஒரு விஷயத்த சொல்லும்போது அது வந்து எந்த அளவுக்கு மக்களை ரீச் ஆகும், மக்களை இம்பாக்ட் பண்ணுங்கிறது கிடையாது. யாருமே பேக்ரவுண்ட்ல வெரிஃபை பண்ணி ரிசர்ச் பண்ணி போடுறது கிடையாது. ஏதேதோ இஷ்டத்துக்கு கண்டென்ட்டை நல்லா ரீச் ஆகணும்னு சொல்லி எல்லாமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதெல்லாமே பார்த்துட்டு நீங்க ஃபாலோ பண்ணாதீங்க. எப்படி உங்க வீட்டுல ஒரு விஷயம் சரியில்லைன்னா அதுக்கான ரெஸ்பெக்டிவான ஒரு ஆளை போய் தேடி கண்டுபிடிச்சி அதை சரி பண்றீங்களோ, அதே மாதிரி உங்க உடம்புல ஒரு விஷயம் சரியில்லைனாலும் டாக்டர்கிட்ட மட்டும்தான் போகணுமே தவிர YouTubeல பார்த்துட்டு ஷார்ட்ஸ் பார்த்துட்டு அதுக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் நீங்க நினைக்கக்கூடாது. ஸோ இப்போ பேக் டு the topic, வெண்காரமா ஆயுர்வேதால உபயோகப்படுத்துறாங்களா இல்லையான்னு கேட்டா கண்டிப்பா உபயோகப்படுத்துறோம். ஆயுர்வேதால டங்கணம் அப்படின்னு சொல்லுவோம் போராக்ஸை. டங்கணத்தை பஸ்மா, அதாவது ரொம்ப பவுடர், not powder, ஒரு ஆஷ் ஃபார்ம்ல நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஆயுர்வேதால மெர்க்கூரியிலேருந்து சல்ஃபர்லேருந்து நிறையா மெட்டல்ஸ் அண்ட் மினரல்ஸ் கொடுக்கப்படுது. ஆனா அது எப்படி கொடுக்கப்படுது? அந்த மெர்க்கூரியோ இந்த சல்ஃபரோ இந்த போராக்ஸையோ அப்படியே எடுத்து போட்டு மெடிசனாக மிக்ஸ் பண்ணி கொடுக்கறது கிடையாது. அதுக்குன்னு 1 மந்த் பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் நடக்கும். அந்த பியூரிஃபிகேஷன்லாம் செஞ்சு லேப் டெஸ்ட்டுக்கு அது பாய்சன் இருக்கா எல்லாமே பார்த்து தான் அதை மெடிசனாக மாற்றுவாங்க, கொடுப்பாங்க.
ஸோ இந்த போராக்ஸை டங்கன பஸ்மா அப்படிங்கிற ஒரு ஃபார்மில், அதாவது போராக்ஸை ஆஷா ஃபஸ்ட்டு ப்ராசஸ் பண்ணி பியூரிஃபை பண்ணதுக்கப்புறம் அதை ஆஷா மாற்றிட்டு டங்கன பஸ்மாங்கிற ஒரு ஃபார்மில் கொடுக்குறோம். அது இல்லாமல் நிறைய கிளாசிக்கல் மெடிசன்ஸில் டங்கனமும் ஒரு இன்க்ரீடியண்ட்டாக இருக்க தான் செய்யுது, உபயோகப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால எந்த ஒரு பக்க விளைவும் வரல. அதுக்கு காரணம் என்னன்னா, அதை கரெக்டாக பியூரிஃபை பண்ணி எப்படி உபயோகப்படுத்தணுமோ, எந்தெந்த ஹெர்ப்ஸ் கூட மிக்ஸ் பண்ணி உபயோகப்படுத்தணுமோ அதுக்கேற்ற மாதிரி உபயோகப்படுத்துறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் அதனால வராது, வரவும் போகிறதில்ல. ஸோ இந்த டங்கனத்தை யாரோட கைடன்ஸும் இல்லாமல், அதாவது ஆயுஷ் டாக்டர், ஆயுர்வேதா, சித்தா, யுனானி, ஹோமியோபதி இந்த டாக்டர்ஸோட கைடன்ஸ் இல்லாமல் நீங்களே வாங்கி உபயோகப்படுத்துறது எந்த விதத்துலையும் நல்லது கிடையாது. அதனால உங்களுக்கு தான் பக்க விளைவுகள் வரும். வெண்காரத்தை ஆயுர்வேதால பியூரிஃபை பண்ணி தான் உபயோகப்படுத்த சொல்லியிருக்காங்க. எங்கேயுமே அப்படியே எடுத்து சாப்பிடு, தண்ணியில் போட்டு குடி, வெயிட் லாஸ் ஆகுங்க மாதிரி எங்கேயுமே சொல்ல. இந்த மாதிரி ஃபால்ஸான சோஷியல் மீடியா கண்டென்ட்லாம் பார்த்துட்டு அதை ட்ரை பண்ணாதீங்க. உங்கள் உடம்புக்கு எது சூட் ஆகுதோ அவங்க டாக்டர்கிட்ட போய் காமிச்சு அதை ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி பாய்சன் ஏதாவது சாப்பிட்டீங்கன்னா இம்மீடியட்டாக என்ன பண்ணணும்னா, எந்த இன்டர்னல் இன்டேக்குமே இருக்கக்கூடாது. எதையுமே குடிக்கிறதோ, அதுக்கப்புறம் சாப்பிட்றதோ, இல்லை ஃபோர்ஸாக வாமிட் பண்ணுறதோ எதுவுமே பண்ணக்கூடாது. இம்மீடியட்டாக நீங்கள் டாக்டர்கிட்ட தான் போகணும். இம்மீடியட்டாக எவ்வளோ சீக்கிரம் போகிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்கள் உயிரை காப்பாற்றிக்கலாம். எக்ஸ்டர்னலாக உங்களுக்கு மேலே பட்டுடுச்சுன்னா ஃபஸ்ட்டு சோப் வச்சு வாஷ் பண்ணுங்கள். நல்லா அந்த சோப் வச்சு அந்த இடத்த வாஷ் பண்ணிவிட்டு இம்மீடியட்டாக நீங்கள் ஹாஸ்பிட்டல் தான் போகணும். எந்த ஒரு ஹோம் ரெமெடிஸோ வீட்டு வைத்தியமோ எதுவுமே இந்த மாதிரி டாக்ஸின் உள்ளுக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் எடுக்கக்கூடாது. நீங்கள் டேரெக்டாக டாக்டர் தான் போகணும். ஏன்னா அது நீங்கள் சாப்பிட்ற மோஸ்ட் ஆஃப் the chemicals வந்து கொரோசிவ் ஏஜென்ட். அது என்ன பண்ணும், உங்களுக்கு உடம்புக்குள்ளே போயிட்டு ஃபுல்லாக அரிச்சு எடுத்துரும். அதுக்கு போயிட்டு நீங்கள் ஹோம் ரெமெடிலாம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. இம்மீடியட்டாக நீங்கள் டாக்டரை பார்க்கணும். இந்த போராக்ஸை பியூரிஃபை பண்ணி டங்கணம் பஸ்மாவா நம்ம ஆயுர்வேதில் உபயோகப்படுத்தும் போது என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா இப்போ நம்ம எல்லா பேட், அதாவது சைட் எஃபெக்ட்ஸ் எல்லாமே சொல்லியாச்சு, அதை ஏன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. ஸோ ஆயுர்வேதால அதை எந்த மாதிரி உபயோகப்படுத்துறாங்கன்னு சொல்லியாச்சு. ஸோ அதை உபயோகப்படுத்தி அவங்க என்ன பண்ண போறாங்க, அதனால என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்க போகுது, எப்படி இருந்தாலும் அது ஃபுல்லாக கெமிக்கல் தானே, அதை பியூரிஃபை பண்ண மட்டும் அது என்ன நன்மைகள் கொடுத்துரும் நிறைய பேர் யோசிப்பாங்க. ஸோ ஆயுர்வேதால அதை சோதனம் பண்ணி, அதாவது பியூரிஃபை பண்ணி அதை வந்து ஆஷா மாற்றினதுக்கு அப்புறம் இந்த டங்கணம் வந்து எக்ஸ்பெக்டோரண்ட், அதாவது மியூக்கஸ் எல்லாமே, மியூக்கஸ் செக்ரேஷன், சளி எல்லாமே வெளில எடுக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கு. கஃபத்தை உடம்புல குறைக்குது. யூட்ரஸ் ரிலேட்டடாக ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா, அதாவது இந்த ஒயிட் டிஸ்சார்ஜோ இல்லை ஃபைப்ராய்டோ இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணுது. அல்சர், ஏதாவது ஊண்டு ஏதாவது உடம்புல இருந்துச்சு அப்படின்னா அதை சரி பண்ணுது. இன்ஃபெக்ஷன் இருந்தால் குறைக்குது. எக்ஸ்டர்னலாக இந்த மவுத் அல்சர் இருந்தாலோ, இல்லை வந்து கம் அல்சர் இருந்தாலோ, இல்லை பேட் பிரெத் இருந்தாலோ டங்கணம் சோதனம் பண்ண போராக்ஸை ஆயுர்வேத டாக்டர்ஸ் உபயோகப்படுத்துகிறாங்க.
இது இல்லாம இந்த கஃப், ஆஸ்துமா, இன்டைஜஷன், ப்ளோட்டிங் எல்லாத்துக்குமே இந்த டங்கண பஸ்மா, இந்த டங்கணம் வந்து உபயோகப்படுது. ஸோ இது வந்து எப்படி நீங்க எடுத்துக்கணும்னா, ஆயுர்வேத டாக்டரை கன்சல்ட் பண்ணி தான் எடுக்கணும். அவங்க ரொம்ப, அதாவது ஒரு பிஞ்ச் தான் இதை எடுக்க சொல்லுவாங்க. இதை தனியாக எடுக்க சொன்னா ஒரு பிஞ்ச் தான் எடுக்க சொல்லுவாங்க. அதுவும் ஃபுட்டு கூட மிக்ஸ் பண்ணியோ இல்லை வந்து ஏதாச்சும் ஒரு கஷாயத்து கூட மிக்ஸ் பண்ணியோ தான் சாப்பிட சொல்லுவாங்க. தனியாக சாப்பிட சொல்ல மாட்டாங்க. மோஸ்ட்லி 125 mgக்கு மேலே எடுக்க சொல்லவே மாட்டாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரிய வருது? எந்த ஒரு மெடிசனுமே ஹோம் ரெமடிஸுமே டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணாமல் சொல்லாமல் எடுத்துக்கும் போது அதோட காம்ப்ளிகேஷன்ஸ் உங்களுக்கு வரதா செய்யும். ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த மாதிரி அலட்சியதுனாலேயோ இந்த மாதிரி ஃபால்ஸ் மிஸ்லீடிங்னாலேயோ எந்த ஒரு டெத்தும் வராமல் நம்ம பார்த்துக்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன். Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.